ஐம்பத்தி ஒன்று மாண்புமிகு உறுப்பினர் திரு எஸ் பி வெங்கடேஸ்வரன், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தருமபுரி மாவட்டம் சேலம் மாவட்ட எல்லை இணைக்கும் தொப்பூர் கணவாய் வழியாக தேசிய நெடுஞ்சாலை எண் நாற்பத்தி நாலு செல்கிறது. தருமபுரி மாவட்டத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டரும் சேலம் மாவட்டம்.
எல்லாரும் முதல்ல உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க சொல்றேன், உட்காருங்க. இல்ல முதல்ல இல்ல உட்கார சொல்லுங்க. இல்ல நான் சபாநாயகரை எழுப்பணும்னா நீங்க உட்காரணும், நீ உட்காருங்க. அதாவது.
தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இரண்டாவது நாள் கூட்டம் தொடங்கியிருக்கிறது. அதிமுக பாமக உறுப்பினர்கள் கருப்புச் சட்டை அணிந்து வருகை தந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இரண்டாவது நாள் கூட்டம் தற்போது தொடங்கியிருக்கிறது. அதிமுக பாமக உறுப்பினர்கள் கருப்புச் சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்புச் சட்டை அணிந்து வருகை தந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இரண்டாவது நாள் கூட்டம் தற்போது தொடங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விஷச்சாராய பழி தொடர்பாக எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு உறுப்பினர்கள் பேரவையில் கேள்வி எழுப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அதிமுக பாமக உறுப்பினர்கள் கருப்புச் சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்புச் சட்டை அணிந்து வருகை தந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இரண்டாவது நாள் கூட்டம் தற்போது தொடங்கியிருக்கிறது. விஷச்சாராய பழி தொடர்பாக எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு உறுப்பினர்கள் பேரவையில் கேள்வி எழுப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள். அதிமுக பாமக உறுப்பினர்கள் கருப்புச் சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்புச் சட்டை அணிந்து வருகை தந்திருக்கிறார்கள். சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இரண்டாவது நாள் கூட்டம் தொடங்கி இருக்கிறது. சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டு உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.